செய்யப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு ஐபோன் ப்ரோ. உண்மை உண்மை இப்போ தான் குழுக்கள் நடந்து வந்து. ஓ, வெல்டன் ஐயா, வெல்டன் வெல்டன். ஓ, உங்களோட நம்பரை காட்டுங்க.
நல்ல விலையானது வந்து ஆறு கிஃப்ட் வந்து IPhone seventeen தரீனம். ஆறு கிஃப்ட் வந்து ஆறு கோல்ட் காயின் தரீனம். அதுல இப்ப முதல்ல
Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு நிற்கிற இடத்த பாருங்க. கமலாக்காரன் அப்படியே ஜவாயா. ஆ, அஜந்தா ஜுவல்லரிஸ் போன போன மாதம் போட்டிருந்த நான். அஜந்தா ஜுவல்லரிஸில் வந்து சீட்டு போடுற ஆட்களுக்கு இந்த குலுக்கல் முறையில் ஆஃபர் லொட்ரி போட்டு அந்த லொட்ரியில் ஐஃபோனும் ஆறு ஐஃபோனும் ஆறு தங்க நாணயமும் கொடுக்குறதா சொல்லியிருந்தவே. உள்ளுக்கு போய் என்ன மாதிரி கதைச்சு பிள்ளைகளோட கதைச்சு அப்படி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நீ இவ்வளவு இந்த கதவை திறவும் கோடி.
இந்தாங்க வழியில குலுக்கி போட்டா.
அவருக்கு குளிக்க பண்ணி நீங்களே.
முதலாவது அதிர்ஷ்டசாலி.
அஜந்தா ஜுவல்லர்ஸ் முதலாவது அனிவர்சரி இன்றைக்கு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். விஷ் அஜந்தா ஜுவல்லர்ஸுக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க. முதலாவது அனிவர்சரி பன்னெண்டு மாசம் திறந்துன்றதால வந்து பன்னெண்டு மாசத்துக்கு வந்து பன்னெண்டு கிஃப்ட் தந்தவை உங்களுக்கு எல்லாருக்கும், மெயினா கஸ்டமர்ஸுக்கு. அதுல ஆறு கிஃப்ட் வந்து IPhone seventeen தரீனம். எல்லாருக்கும் தெரியும் IPhone seventeen நல்ல விலையானது வந்து ஆறு கிஃப்ட் வந்து IPhone seventeen தரீனம். ஆறு கிஃப்ட் வந்து ஆறு கோல்ட் காயின் தரீனம். அதுல இப்ப முதலாவது கிஃப்ட் IPhone seventeen இந்த குட்டி தம்பி வந்து இப்ப எடுக்க போறார். யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னா விட்ட கையால பாருங்க.
இருபத்தி
முதலாவது
கொடுங்க தம்பி, ஒன்று.
ஒன்று நம்பர்
பப்ளிக் பண்ணுங்க பரவாயில்ல.
அப்ப எல்லா இடம் காட்டு, உயர்த்தி உயர்த்தி காட்டணும்.
ஓ
ஜீரோ.
சைபர் முப்பத்தொன்பது எட்டு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு. யார் என்ன பேருன்னு சொல்லுங்க. யார் என்ன பேருண்டு?
அது மட்டும்
இப்ப இல்ல, இப்ப இல்ல.
ஆரந்த அதிர்ஷ்டசாலி. ஆ,
கனோஜி தொண்ணூத்தி எட்டு.
இங்க ஒண்ணாங்க, இங்க ஒண்ணாங்க.
நான் பிரிச்சு கொடுக்கோம். Zero three nine eight.
கனோஜி, கனோசி.
Kanoji Kanoji.
உங்களோட போன போன கொண்டாங்க, கடை போன கொண்டாங்க.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் அஜந்தா ஜுவல்லர்ஸ்லேருந்து கேட்குறோம் அண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொல்லுங்க.
குழுக்களில் முதலாவது ஆள் நீங்கள் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு ஐபோன் ப்ரோ.
பொய் சொல்றீங்களா உண்மை சொல்றீங்களா?
உண்மை உண்மை. இப்போ தான் குழுக்கள் நடந்து கொண்டிருக்கு. ஆதவனில் லைவ் போய் கொண்டிருக்கு.
நம்பர் என்ன?
முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
ஆதாரத்துக்கு குரல் வேணுமென்னா தரலாமா?
ஓகே, ஐபோன் ப்ரோ எப்போ வந்து எடுக்கணும்?
சகா அஜந்தாவில இருந்து.
ஆ,
எப்போ வந்து எடுக்கணும்?
இப்பவும் வரலாம்.
இல்லை, நான் வாரன் வந்து எடுக்கிறேன்.
சரி சரி அண்ணா, ஓகே
ஓகே, எனக்கு அந்த மஞ்சள் கலர் வச்சிருக்காங்க, கருப்பு கலர்ல வெள்ளை கலர்ல வச்சிருக்கோம்.
ஓகே, நன்றி.
ஓகே, சந்தோஷம், மிக்க சந்தோஷம், மகிழ்ச்சி.
அந்த ஓகே அண்ணா, okay, thank you, bye bye.
okay.
நல்லா நல்லா
ரெண்டு கலர்
கொடுத்து போவார்.
ம்
கையில
ஐயா வாங்க, ஒரு கொண்டு ஒரு துண்டடுங்க பாப்போம் ஐயாண்டல.
ஐயா எடுங்க.
ஓகே,
நான் பிடிச்சி காட்டுறேன். தாங்க.
ம்
நானூத்தி பதிமூணு.
நானூற்றி பதிமூன்று நானூற்றி பதிமூன்று
ரேவதி கணேஷ்.
ரேவதி கணேஷ்.
நானூற்றி பதிமூணு ரேவதி கணேஷ்.
ரேவதி கணேஷ் நானூற்றி பதிமூன்று ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி. அதை மார்க் பண்ணிட்டீங்க,
எடுங்க.
அதை ஓப்பன் பண்ணிங்க. யா,
அடுத்தது அவர் அந்த மாப்பிள்ளை இல்லை பொண்ணு எடுக்கலாம்.
மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா?
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி zero zero one zero zero zero
ஓகே, யாரும் நிற்கிறீங்களா? மூன்றாவது யாரு?
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி
நம்பரை சொல்லுங்க. சைபர் சைபர் பத்து.
சவர் சவர் பத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலி.
சைபர் சைபர் பத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலி
ஐயே ten
ம் வேறுங்கானு.
one two ten ஐயே.
ம் இன்றைக்கு அவர் புது மாப்பிள்ளைய வச்சு இடம் நாளா.
மாப்பிள்ள கவி.
ஹலோ. ம்
அது எனக்கு ஸ்பீக்கர்.
ம் எஸ்
கொடுங்க.
யா
ஒரு என்ன?
சொல்லுங்க.
ஆ, இப்படியே கொடுங்க.
நாலாவது அதிர்ஷ்டசாலி நூற்றி அஞ்சு. தம்பி என்ன பேருண்டு பாருங்க, என்ன பேருண்டு பாருங்க. ஆமா, அபிராமி.
அபிராமி. அபிராமி அபிராமி
அபிராமி, யார் அந்த அபிராமி?
அபிராமி
போட்டு அபி வாங்க இந்த சைட்ல. ஐயா இது சைட்டா போகலாம்.
பிரிக்கத்தானே
நாற்பத்தி ஒன்பது அஞ்சாவது அதிர்ஷ்டசாலி.
நாற்பத்தி ஒன்பது
நாற்பத்தி ஒன்பது
யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஐயா பேர் செக்கிட்டு நேம் செக்கிட்டு. எத்தனாவது நம்பர்?
நாற்பத்தொன்பது.
நாற்பத்தொன்பது.
ஆம்,
சைவ சைவ
சைபர் சைபர்
அஞ்சாவது
நாற்பத்தொன்பது.
நாற்பத்தொன்பது.
இது அஞ்சாவது.
டமிட் டமிட். ஓகே.
சின்ன பசங்க
அடுத்தது
ஆ ஒரு நம்பர் எடுங்க. அந்த சின்ன தம்பி நிற்கிறார்.
கொடுங்க.
ஓ ஆறாவது
நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆறாவது.
பாப்பா
பேரை சொல்லுங்க, பேரு. நானூற்றி தொண்ணூற்றி ஆறு.
நானூற்றி தொண்ணூற்றி ஆறு என்ன?
ஆமாம்
நானூற்றி தொண்ணூற்றி ஆறு சிக்ஸ்டி தொண்ணூற்றி ஆறு இல்லவா?
ஆமாம்.
தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு. டா டனியா வை டன்
தனியா பை தனியா
தொண்ணூற்றி ஆறு டனியா. ஆ வேற இல்லை. ஐயா this one ஐயா நைன்டி சிக்ஸ்.
ஆறாவது.
ஐயா பிரபானா பிரபானா அந்த நம்பரை தாங்க காட்டுவோம்.
ஆமாம்,
நம்பர் இருக்கா எங்க பிரபானா? Number four ninety six.
அந்த அங்கே அங்கே ஆதவன் ஆதவன் இங்கே மூடியதான் மூடி.
அது அங்கே படிச்சிருக்கேன்னா Parthiban four nine six.
அக்கா அப்போ ஆறு ஐபோனுக்குரிய குழுக்கள் முடிஞ்சுது.
அந்த இதை தாங்க.
இது எனி கால் காயின்
ஆறாவது நம்பரா ஃபோர் நைன் சிக்ஸா?
யா ஆறு துண்டு வந்துட்டல.
ஆறு துண்டு வந்துட்டுதா?
ஓ, ஐபோனுக்குரிய குழுக்கள் முடிஞ்சுது.
ஓகே இவ்வளோ ஐபோன்
எனி கோல் காயின்ஸா?
கோல்ட் காயின்ஸுக்கா?
ஓகே அக்கா அவருக்கு சொல்லி விடுங்க கொஞ்சம்.
ஓகே தானே? ஆறு ஐபோன் இது முடிஞ்சது. இனி ஆறு நான் தங்க நாணயத்துக்கு
தங்க நாணயமும் வந்து ஒப்ப பண்ணியிருந்தாங்க. இப்ப ஆறு ஐபோன் செவன்டீனும் குழுக்கள் முடிஞ்சது. ஆறு பேருக்கு வின் பண்ணி ஆறு ஐபோன் வந்து கொடுத்துட்டினோம். இப்ப முதலாவது கோல்டுல இருந்து ஆறாவது கோல்டு மட்டும் வந்து திரும்ப நாங்க குலுக்கி வந்து தங்க காயின் வந்து தரப்போறோம்.
ம்
ஓகே.
அடு நானூற்றி பதினெட்டு நானூற்றி பதினெட்டு தங்க கோயின்ஸுக்கான தங்க நாணயம்.
நானூற்றி பதினெட்டு தங்க நாணயமா? நானூற்றி பதினெட்டு யோகேஸ்வர். ஐயே
ஓ, வெல்டன் ஐயா, வெல்டன் வெல்டன். ஓ, உங்களோட நம்பரை காட்டுங்க.
அவர் இங்கதானே, அவருக்கு போன்ல எல்லாம் போட்டது.
போன்லாம் போட்டுறது
போன்லாம் என்ஜாய் பண்ணினாரு.
ஆ ஆ அண்ணா
ஆஹ்
அங்க இருக்குது நம்பரை
அண்ணா அண்ணா கொடுப்பாங்க.
நானூற்றி பதினெட்டு.
பாரு, நானூற்றி பதினெட்டா? ஐயா போனுக்கு மேல போன் அடிச்சு நானும் இதுல பங்கு பெற்றவனு மட்டும் சொல்லி ஜாயின் பண்ணின வேற.
கழிச்சுனா.
ஓ நானூற்றி பதினெட்டு.
ஓகே, சொல்லுங்க.
இந்தாங்க உங்களோட
இங்க இந்த துண்டை தாங்க இருக்கா ஐயா?
நல்லா குலுக்குங்க.
இந்தாங்க இந்தாங்க.
தம்பி.
All the best, Swami. You have to pick the one only.
Purse தாரீங்களா? Purse, சின்ன பர்ஸ் ஒன்று.
Ah. Anything, only one.
சின்ன இந்த அப்படி கொஞ்சம் சின்ன நடுங்க அப்படி.
நானூற்றி நாற்பத்தி ஒன்பது நானூற்றி நாற்பத்தி ஒன்பது
நானூற்றி நாற்பத்தி அங்கே நானூற்றி நாற்பத்தி ஒன்பது இந்த நானூற்றி நாற்பத்தி ஒன்பது சிலோ சிலோஜா சிலோஜா
சிலோஜா. நானூற்றி நாற்பத்தி ஒன்பது சிலோஜா எட்டாவது அதிர்ஷ்டசாலி.
எட்டாவது அதிர்ஷ்டசாலி. எட்டாவது எட்டாவது
எட்டாவது எட்டாவது இது எட்டாவது.
இந்தாங்க. அது ஐயா விட்டுட்டு வந்து ஐயா ஐயா ஐயா
யாரு?
எடுக்கிறீங்களா காயின் உண்டு ஒரு ரிசீட் உண்டு.
அம்மா உண்டாடுங்க, அம்மா உண்டாடுங்க. யாடுங்க ஒன்று. ம் ஏற்றி காட்டுங்க. என்ன யாரு? என்ன நம்பர்? முன்னூற்றி எண்பத்தி ஆறு.
ஓ, அடுத்தது ஒன்பதாவது ஒன்பதாவது வின்னர்
ஒன்பதாவது அதிர்ஷ்டசாலி முன்னூற்றி எண்பத்தி ஆறு. என்ன பேரக்கா?
எண்பத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு முன்னூற்றி முன்னூற்றி எண்பத்தி ஆறு முன்னூற்றி எண்பத்தி ஆறு இங்க இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ரவீந்திரன்.
ரவீந்திரன் ரவீந்திரன் ரவீந்திரன்.
ரவீந்திரனா ஐயா முன்னூற்றி எண்பத்தி ஆறா பாருங்களா, முன்னூற்றி எண்பத்தி ஆறு.
இல்லை, அதை எடுங்க, அந்த அண்ணன் எடுங்க.
பாப்பா எந்த நம்பர் ரெண்டு? ஓ, சைபர் நானூற்றி எண்பத்தி ஒன்பது.
நானூற்றி எண்பத்தி ஒன்பது. எத்தனையாவது?
பத்தா பத்தாவது வின்னரா? சை
பத்தாவது வின்னர் நானூற்றி எண்பத்தி ஒன்பது.
சைபர் நானூற்றி எண்பத்தி ஒன்பது. சைபர் நானூற்றி எண்பத்தி ஒன்பது. சைபர் நானூற்றி எண்பத்தி ஒன்பது தானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. டன் டன்ஷியா
டஜோனியா டஜோனியா
டடோ டஜோனியா டிஹெச் டஜோனியா ஆள் இல்ல போல இருக்குது.
டஜோனியா டஜோனியா. இதில் மார்க் பண்ணுங்க, மார்க் பண்ணுங்க.
யா கோய் இது வந்து பத்தாவது வின்னரா?
ம் ஐயா ரவுண்ட் போடுங்க, ரவுண்ட் பண்ணுங்க.
ஓகே அம்மா அதை தான் நம்பர்.
சாந்தியக்கா ஐயா
All the best.
பதினோராவது அதிர்ஷ்டசாலி என்ன நம்பர்?
சைபர் சைபர் நாலு.
நாலு நாலு நம்பர் நாலு.
சைபர் சைபர் நாலு அகரன் முரளிதரன்.
அகரன் முரளிதரன். அகரன் முரளிதரன் பதினோராவது.
அகரன் முரளிதரன். அகரன் முதலி முரளிதரன்.
அதில் மார்க் பண்ணிவிடுங்க.
இதுல போட்டு பதினொன்று.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா பொட்டமும் வந்திருக்குது, நோவும்.
ஐயா
எல்லாமே வந்து எல்லாமே குலுக்கப்பட்டிருக்கு
அப்ப நீங்க சொல்ல இயலாது குலுக்கு படையிலையா.
அதான் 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 எல்லாம்
நாலும் வந்திருக்கு, அறுநூத்தி சொச்சமும் வந்திருக்கு, ஆயிரத்தி சொச்சமும் வந்திருக்கு.
ஐயா.
வந்திருக்குது. ஓகே,
பன்னெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தம்பி தேர்ந்தெடுக்க போறார்.
யாருன்னு பாப்போம். அந்த பன்னெண்டாவது வின்னரா?
அதான் பன்னெண்டாவது என்ன ரெண்டு தம்பி அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுங்க. தெரியாது. Open open. Seventy nine seventy nine
Seventy nine nine. Oh seventy nine.
seventy nine. என்ன பேர்?
Sanjeetha Sanjutha Sanjutha
Sanjutha.
Sanjutha.
Sanjutha தான்.
Yeah, seventy nine, number seventy nine.
இது பன்னெண்டாவது வின்னரா?
Yeah
okay okay இந்தாங்களா பன்னெண்டாவது வின்னரா? ஓகே, பன்னெண்டாவது வின்னர் சைபர் சைபர் எழுபத்தொன்பது. எங்களோட பன்னெண்டு மாசத்துக்குரிய பன்னெண்டு விதமான அன்பளிப்பு பொருட்கள் உங்களுக்கு உங்களுக்கு முன்னாலே வச்சு நாங்க குலுக்கி கஸ்டமரே வந்து எடுத்து எல்லாம் சந்தோஷமாக முடிவடைந்துள்ளது.
அண்ணா அபி அபி அண்ணா
நீங்க உங்களது
பிரபா பிரபா நான் சொன்னேன் உங்களை.
தொடர்ந்து உங்களோட ஆதரவையும் அன்பையும் தந்ததற்கு மிக்க நன்றி.
ஆ
எடுத்துள்ளார்கள்.
இந்த நம்பர்கள்
இந்த பாருங்களா, இந்த நம்பர்களை முருகா காட்டுங்களா.
வாரமா
முதல் ஆறு ஐபோன் வின்னர்கள்.
நம்பரே மறுக்க சொல்லி விடு.
ஓகே பாருங்களா, சைபர் மூன்று ஒன்பது எட்டு, அடுத்தது சைபர் நாலு ஒன்பது ஆறு, மற்றது சைபர் ஒன்று சைபர் அஞ்சு, அடுத்ததாக சைபர் சைபர் ஒன்று சைபர், மற்றது சைபர் நாலு ஒன்று மூன்று, அடுத்த கடைசி சைபர் சைபர் நாலு ஒன்பது.
அண்ணா அண்ணா
இவ்வளவு ஆறு பேரும் ஐபோன் செவன்டீனுக்குரிய வின்னர்களா. அவர்களுக்குரிய அன்பு பரிசுகளை வந்து பெற்றுக்கொள்ளவும். இது வந்து ஆறு கொயின்ஸுக்குரிய வின்னர்கள். சைபர் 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 நாலு ஒன்று எட்டு, அடுத்தது சைபர் நாலு நாலு ஒன்பது, அடுத்தது சைபர் மூன்று எட்டு ஆறு, அடுத்தது சைபர் நாலு எட்டு ஒன்பது, அடுத்தது சைபர் சைபர் நாலு, அடுத்தது சைபர் சைபர் ஏழு ஒன்பது.
ஆ ஓகே ஒரு வரட்டும் வச்சிருங்க.
ஓகே, இவ்வளவு பேரும் ஆறு கொயின்ஸுக்குரிய வின்னர்கள். ஓகே தானே? உங்களோட அன்பளிப்பு பொருட்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே, இன்றைக்கு எங்களோட ஒரு வருஷ பூர்த்தியை முன்னிட்டு எல்லாரும் வந்து கலந்து சிறப்பிச்சதுக்கு மிக்க நன்றி. உங்களோட அன்பளிப்பும் உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்- எங்களுக்கு எப்பவுமே வேணும்னு சொல்லி நன்- நன்றி தெரியும். ஓகே.